விஜய் படத்தை இப்போ வெற்றிமாறன் இயக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு புதிய லீக் கிடச்சிருக்கு. தமிழ் சினிமாவில் வசூல் அரக்கனாக இருக்கவர் தான் thalapathy vijay. இப்போது அவர் அரசியலில் ஈடுபட போகிறாரு அப்படிங்கிற அஃபிஷியல் தகவலை தெரிவிச்சிருக்காரு. இப்போ காட் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்ருக்காரு. இதுக்கப்புறம் ஒரே ஒரு படம் தான் பண்ண போகிறாரு. அந்த படம் யார் கூட பண்ண போகிறாரு அப்படின்னு பல விவாதங்கள் போயிட்டுருக்கு. அவருடைய கடைசி படங்கிறதுனால அட்லி பண்ணுவார், கார்த்திக் சுப்புராஜ் பண்ணுவார் அப்படின்னு ரசிகர்கள் பலருமே ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இவர் வெற்றிமாறன் கூட பண்ண தான் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு திரைவட்டாரங்கள்லேருந்து இப்போ தகவல் வெளியாயிருக்கு. அதாவது ஏற்கனவே கடந்த வருஷமே வெற்றிமாறன் கிட்ட இந்த கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது thalapathy vijay கூட நீங்கள் படம் பண்ணுவீங்களான்னு. அவரும் நானும் பேசிட்டு தான் இருக்கோம், இணைஞ்சு படம் பண்ணுறது தான் பார்த்துட்ருக்கோம், விஜய் சார் ரெடின்னு சொன்னால் ஓகே தான், இப்போயே கூட பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்சம் சில வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அவர் ஓகேனா உடனே பண்ண வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால் நிச்சயமாக வெற்றிமாறன் இந்த படத்தை பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு திரை வட்டாரங்கள்லேருந்து தகவல் பலமாக வந்துட்டுருக்கு.